வணக்கம், நானும் ஃபிஷர்மேன் நண்பர்களே, நான் உங்கள் ஆரோ. இன்றைக்கி நம்ம பார்க்குறது கட்டையஞ்சீலாவில் வடை போடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சீலானாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கட்டையஞ்சீலான்னு சொல்கிறது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்காது. கட்டையஞ்சீலான்னு சொல்கிறது நெய்மீன்லேயே இன்னொரு வகையை சேர்ந்தது. நெய்மீன் சொல்கிறது நீள நீளமாக வளரும், பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் இந்த கட்டையஞ்சீலான்னு சொல்கிறது பெருசாக இருக்காது, சிறுசாக தான் இருக்கும். கட்டடின்னு வளரும். நீங்கள் மீனை பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். இதுதான் அந்த கட்டையஞ்சீலான்னு சொல்கிறது. நம்ம வலையில் வரம்பும்போது வெட்டுப்பட்டு வந்துட்டு அதனால் வந்துக்கிட்டு நம்ம கறிக்கு எடுத்துட்டோம். இந்த சீலாவில் இன்றைக்கி நம்ம வடை போடுறதை தான் பற்றி பார்க்க போகிறோம். எப்படி வடை போடுறோம்னு முழுசாக வீடியோவில் வந்து பாருங்கள். இந்த கட்டையஞ்சீலாவோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் சீலா வந்துக்கிட்டு 100 மீன் வர்ற இடத்துல இந்த கட்டையஞ்சீலா ஒரு மீன் தான் வரும். அதுதான் இதோட சிறப்பு. இந்த மாதிரி சீலா வந்துக்கிட்டு கூட்டமாக கிடைக்காது. அதே மாதிரி இந்த சீலா வந்துக்கிட்டு ஒரு 8 to 10 கிலோக்குள்ளே தான் வளரும். அதிகபட்சம் வளர்ச்சியும் இருக்காது. கட்டடின்னு தான் வளரும், நீளமாகவும் வளராது இந்த சீலா. அதனால தான் இது கட்டையஞ்சீலான்னு சொல்கிறோம். இந்த மாதிரி சீலாவில் குளிச்சீலா இருக்குது, கட்டையஞ்சீலா இருக்குது, நெய் மீனில் நம்மளுக்கு பல வகை இருக்குது. நெய் மீன் எடுத்துக்கிட்டாலே டேஸ்ட்டுக்காக தான் அந்த சீலாவே. அதே மாதிரி முள்ளும் இருக்காது. இந்த சீலாவில் வந்துக்கிட்டு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா 100 மீனில் ஒத்த மீன் சொல்கிறது தனிப்பட்ட மீன் இது. அதனாலவே இதுக்கு டேஸ்ட்டு கூட இருக்கும். இந்த மீனுக்கு அதிகமாக முள் இருக்காது, சென்று முள் மட்டும்தான் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு தூக்கம் போகும்போதே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சீலாவில் எப்படி வடை போடுறதுக்கு என்ன ஸ்டைலில் வெட்டுறாங்கன்னு சொல்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. அதிகபட்சம் நெய் மீன் வந்துக்கிட்டு ஒரு ரோஸ் கலர் அடித்த சதை மாதிரி இருக்கும். இந்த கட்டையஞ்சீலாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலரில் தான் இருக்கும் சதை. இதுதான் கட்டையஞ்சீலாவோட இன்னொரு சிறப்பு. இந்த கட்டையஞ்சீலா வடை போடுறதுக்குன்னு இல்லை, பொரிக்கிறதுக்கு, குழம்பு வைக்க, சீலா மாதிரி நம்ம நெய் மீனை எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோமோ அதே இதுதான் இதுக்கும். இதை எப்படி அதை எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். கரண்டியை வச்சு எடுக்கும் போகும்போது உங்களுக்கு அழகாக தெரியும். ஒரு ஐஸ்கிரீம் வந்த மாதிரியே வந்துக்கிட்டு இருக்கும் அந்த சதை. அதனால தான் இந்த சீலாவில் எப்போவுமே பெரும்பாலும் நெய் மீனில் வடை போடுறதுக்கு எடுத்துட்டோம்னாவே அது ஒரு தனி சிறப்பு தான். கரண்டியை வச்சு எடுக்கும் போகும்போது அப்படியே அதோட சதை ஃபுல்லாக அது ஐஸ்கிரீம் மாதிரியே வந்து விழுந்துடும். நெய் மீன் எடுத்துக்கிட்டால் எப்போதுமே வந்துக்கிட்டு சென்று முள்ளை தவிர எந்த முள்ளும் இருக்காது. அதனாலவே இந்த மீனில் பெரும்பாலும் காசு வந்துக்கிட்டு கூட தான் இருக்கும். இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, கழிவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்காது, தோலில் செதிலும் இருக்காது நெய் மீனை பொறுத்தளவு. அதனாலவே இதோட காசு அதிகமாக இருக்கும். ரேட்டு வித்தியாசத்தில் பார்க்கும்போது அதிகமாக தான் இருக்கும். இந்த மீனில் கழிவு வந்துக்கிட்டு சென்று முள், குடல் பகுதியும் அந்த நெட்டியில் மண்டை பகுதியில் உள்ள நெட்டியும் இதுகளும் தான் இருக்குது. மற்ற எந்த கழிவும் இல்லை. இப்போ தலைப்பகுதியிலேருந்து சதையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இங்கிட்டு வந்துக்கிட்டு நம்மளுக்கு சீலாவில் பாதி சீலாவில் உள்ள சதையை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து முள்ளை கரெக்டாக வெட்டி எடுத்துகிட்டு அதில் உள்ள சதையும் எடுத்துகிட்டு பின்னாடி எல்லா சதையும் லாக்காக எடுத்துகிட்டு வடை விட்ருவாங்க. இந்த சீலா வந்துக்கிட்டு 5 கிலோ இருக்கும் நம்ம எடுத்துருக்க சீலா. இது வந்துக்கிட்டு நம்மளுக்கு வெட்டுப்பட்டு வந்ததுனால நம்ம 5 கிலோன்னு சொல்லி தான் பார்க்க மாட்டோம். எத்தனை கிலோவாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்றது போக தான் மீதி. இந்த சீலாவுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லி கமெண்டில் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அந்த முள்ளை அப்படியே லாக்காக தனியாக எடுத்துட்டாங்க. இதுக்கடுத்து அங்கிட்டு உள்ளது ஃபுல்லாக தனி சதை தான். இந்த முள்ளில் இருக்கிற சதையும் முடிஞ்ச லெவலுக்கு எடுக்கிறாங்க. ஏன்னா வடைக்கு நம்மளுக்கு சதை தான் முக்கியம் அங்கிட்டு. அதனால தான் வந்துக்கிட்டு அது மீனில் உள்ள சதையை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மீன் வடை செஞ்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த மீனில் வடை செஞ்சுருக்கீங்கன்னு சொல்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துக்கிட்டு நம்ம நெய் மீனில் செஞ்சுருக்கோம். நம்ம போட்டில் போகிறது மொத்தம் 8 பேர். 8 பேருக்கு தான் இந்த 5 கிலோ மீனை எடுத்து நம்ம வடை சுட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பெரும்பாலும் எல்லா சதையும் எடுத்துட்டாங்க. 2 கோப்பை அளவுக்கு வந்திருக்கு சதை. இந்த மீனில் எவ்வளோ தூரத்துக்கு அதை சதையை எடுத்திருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். அங்கே பாருங்க, தனி முள் மட்டும்தான் இருக்குது. இந்த முள் லெவலுக்கு எவ்வளோக்கு தொடர்ச்சியாக சதையை எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். அங்கிட்டு பாருங்கள், தோல் மட்டும்தான் இருக்குது மீனில். மீதி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அந்த சைடு நம்ம வால் பகுதியில் கொஞ்சோண்டு இருக்கும். இது தலைப்பகுதி. தலைப்பகுதியில் உள்ள கழிவை பாருங்கள். அது ஈரல் அந்த இது எல்லாமே தலைப்பகுதியில் தான் இருக்கும். குடல் எல்லாத்தையும் அதையும் தனியாக எடுத்துருவாங்க. இப்போ நம்மளுக்கு வெட்டுப்பட்டதில் தலைப்பகுதியில் ஒரு பீஸும் வால் பகுதியில் அந்த இடையில ஒரு பீஸும் வால் பகுதியும் நம்மளுக்கு மிஞ்சி இருக்கும். இதுதான் கழிவு. கழிவு இவ்வளோ தான் மொத்தமே சீலால் நம்மளுக்கு இருந்தது. இதுதான் தோல். நீங்கள் பார்த்தீங்க இருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். இதான் நம்ம ஸ்டார்டிங்கில் காட்டியிருப்போம். இது வந்து தோல். இதுக்கடுத்து வந்துக்கிட்டு முள்ளை காட்டுவாங்க. இது ரெண்டும் தான் கழிவு. இப்போ நம்மளுக்கு வலையில் வெட்டுப்பட்ட பகுதியை நம்ம அதை கழிவுன்னு சொல்லி கழிச்சிருப்போம். அதே மாதிரி இந்த வால் சைடு வந்துக்கிட்டு முள் இருக்குது. அதனால் இதையும் நம்ம அதில் சீலாவோட சதையோடு போட்டிருக்க முடியாது. இதையும் லாக்காக எடுத்திருப்போம். இந்த ரெண்டையும் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வெட்டுப்பட்ட பகுதியையும் இந்த வால் சைடு உள்ளது இந்த மண்டை பகுதி இது எல்லாத்தையுமே வந்துக்கிட்டு நம்ம உப்பு வைக்க போகிறோம். ஏன்னா உப்பு வச்சோம்னா அது அடுத்த நேரம் நம்ம சம்பலுக்கு எதுக்காட்டி யூஸ் ஆகும். அதனால் வந்துக்கிட்டு இதை உப்பு வச்சுருவோம். இப்போ நீங்கள் உப்பு வைக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம அதை கழுவியாச்சு அந்த பகுதியை. அதுக்கப்புறம் இப்போ உப்பு வைக்க வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணன் அதை வந்து உப்பு சாக்குக்குள்ளே அப்படியே வச்சுருவாங்க. அது ஒரு 2 நாளில் அது ஊறி உப்பு பிடிச்சி கருவாடாயிரும். அதுக்கப்புறம் எடுத்து அலசி காய போட்டுருவாங்க. இது வந்து கருவாடோட மெத்தேடு. நம்ம கடல் மேலே அடுத்த நேரங்களுக்கு சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இங்கே நம்ம மீனை உப்பு வைக்க போகும்போது அங்கே வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சைக்காய், வெள்ளைப்பூடு இதில் வந்துக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து மீனை உப்பு வச்சு முடிச்சிட்டாங்க. இது இன்னும் 2 நாள் கழித்து அது சரியாயிரும். இப்போ நம்ம வடைக்கு தேவையான சட்டி எடுத்துகிட்டு எண்ணெயை ஊற்றிட்டாங்க. ஐஸ்கிரீம் மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை இந்த எண்ணெயை ஊற்றின பாத்திரத்தில் வந்துக்கிட்டு நம்ம தட்டிக்கிடுவோம். வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சைக்காய், சீரகம், மிளகு, இந்த மாதிரி கருவேப்பிலை, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாத்தையும் அதில் போட்டு மீனோட சேர்த்து பிணைஞ்சிக்கிருவோம். அப்படின்னா தான் அந்த வடை வந்துக்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி, பூண்டு இது எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா வந்துக்கிட்டு வடைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ அது மேலே லைட்டாக அது எண்ணெய் பசையை ஊற்றி வடைக்கு தேவையான மாதிரி பிசைகிறாங்க. வடைக்கு தேவையான எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்துக்கிட்டு நம்ம பொடி ஐட்டங்களை மிக்ஸ் பண்ணுவாங்க. இதில் வந்துக்கிட்டு சிக்கன் பொடி மிக்ஸ் பண்ணுறாங்க. வடைக்கு எப்போவுமே வந்துக்கிட்டு சிக்கன் மசாலா தான் ஆட் பண்ணுவாங்க. அது வந்துக்கிட்டு கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாக தெரியும் கடல் மேலே. அதனால் வந்துக்கிட்டு சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நம்ம பிசைஞ்சிட்டு ஃப்ளேவர் போதும்னு சொல்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுவாங்க.
இப்போ நம்மளுக்கு எல்லாமே ரெடியாகி முடிஞ்சிட்டு இப்படி நம்ம நல்லா அடித்தா தான் வடை வந்துக்கிட்டு நல்லா நைஸாக வரும். அதுக்காக தான் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு உப்பு நம்மளுக்கு எவ்வளோ அளவு இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறாங்க. அது வந்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு அடுத்து உப்பு போட போகிறாங்க. இவ்வளோ தான் நம்ம எல்லா ப்ராசஸுமே ஆல்ரெடி முடிஞ்சு விட்டது. இனிமேல் வந்துக்கிட்டு வடையை ரெடி பண்ணுறது தான் வேலை. வடை வந்துக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு சாப்பிட்டுக்கிறலாம். வடை வந்துக்கிட்டு இப்போ ரெடியாக போகுது. நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. அது ஹீட் ஏறுறதுக்குள்ளே இங்கே தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க வடையை. வடை மாதிரியே அழகாக ஓட்டை ஓட்டு எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. மீன் வடை சும்மா எப்போவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதை நீங்கள் பாருங்கள். இதில் ஒரு என்ன ஒரு ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, வடையை இங்கே போட்டு வைப்பாங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து முடிய அடுத்து உடனே ஆட்கள் எடுத்து சாப்பிட்ரும். போட போட முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்ம இதில் உள்ளது. கடல் மேலே எவ்வளோ வடை வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது காலியானாலும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் எல்லாருக்கும் இருக்கும், தேவையான அளவுக்கு மிச்சமாகவே இருக்கும். அவ்வளோக்கு வடை செய்வாங்க. இங்கே பாருங்க, ஒரு ஷிஃப்ட் வடை எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே அந்த வடை எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்ருவாங்க. அங்கே ஒன்றுமே இருக்காது, வெறும் சட்டி தான் இருக்கும். ஏன்னா நம்ம போடுற வடை அவ்வளோ ஸ்பீடாக முடிஞ்சிடும். இப்போ நம்மளுக்கு அடுத்த ஷிஃப்ட் வடை ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த வடையும் எடுத்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், எடுத்த உடனேயே சரசரன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு அங்கே வடை எப்போவுமே சரசரன்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இங்கே முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை லாஸ்ட்டாக ஒரு சாம்பிள் காட்டுறோம், எப்படி எடுக்கிறாங்க எப்படி போடுறாங்கன்னு நீங்களே பாருங்கள். அந்த ஸ்பீடான வேலை எப்படி நடந்துக்கிருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, அண்ணன் வடையை போட்டு தட்டி கொடுத்துருக்காங்க. எடுத்த உடனே அடுத்த வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அடுத்த ஷிஃப்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இங்கே ரெடியாக தட்டி வச்சுருக்காங்க. இது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ப்ராசஸ் நடந்து கரெக்டாக வடை ஃபுல்லாக முடிகிற அளவில் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இது வரைக்கும் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பாருங்கள், இன்னமும் இருக்குது. அங்கே பாருங்க, எடுத்து முடிய அங்கே போட ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே வரைக்கும் இங்கே வடையை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ தான் விஷயம். கடகடன்னு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், அங்கே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கடல் மேலே சாப்பிட்ருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வடை சாப்பிட்ருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்பது நானும் ஃபிஷர்மேன்.